ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் கஷ்டம், கவலை, பிரச்சனைன்னு இருக்கக்கூடிய உன் தலையெழுத்தை மாற்றி எழுதுறதுக்காக மட்டுமே இப்போது இந்த வராகியம்மா இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட சொல்லியுள்ளேன். இதை தொட்டதின் பலனாக உன் வாழ்க்கையே நீ சற்றும் எதிர்பாராத சந்தோஷமானதாக நிச்சயமாக மாறிவிடும் என் செல்லமே. அம்மா தாயேன்னு நீ ஒவ்வொரு முறை என்னை அன்போடும் பாசத்தோடையும் பக்தியோடையும் கூப்பிடும் போதெல்லாம் நான் உருகி போகிறேன். அதனால தான் உன் வாழ்க்கையை உயர்த்தணும், உனக்கான நாளை சிறப்பானதாக அமைச்சு கொடுக்கணும்னு முடிவெடுத்து இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். நீ எந்த காரியத்தை செய்ய தொடங்கினாலும் நானே அதில் உனக்கு துணையாக வழிகாட்டியாக எப்போதும் இருப்பேன். சவால்களும் பிரச்சனைகளும் எது வந்தாலும் நீ பயப்பட வேணாம். ஏன்னா எல்லாமே உன்னுடைய நம்பிக்கையை சோதிக்கும் விதமாக உன்னுடைய வாழ்க்கையில நீ நல்ல வழியில போறியா அல்லது கஷ்டம் வரும்போது தவறான வழியில போறியான்றத கண்டுபிடிப்பதற்காகவும் உனக்கு உணர்த்துவதற்காகவும் மட்டும்தான் நான் செய்கிறேன் என் செல்லமே. உன் மனசு தெளிவாக இருந்தாலே என் அருள் நிச்சயமாக பரிபூரணமாக உனக்கு கிடைச்சிடும். நிழலாக மட்டுமல்ல, உனக்கு நிஜமாகவும் மற்ற மனிதர்களின் ரூபத்திலும் நான் வந்து உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பா உன் வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. நீ பிறக்கும் போதே உன் தலையில எழுதப்பட்ட பாவ புண்ணிய கணக்குப்படிதான் உனக்கு நடக்க வேண்டிய எல்லா விஷயங்களும் நடந்துகிட்டு இருக்கு. பாவ கர்மத்தின் பலன் வரும்போது துன்பம் வரும். நீ முன் ஜென்மத்தில் செய்த பாவங்களும் தவறுகளும் இப்போது தண்டனையாக இந்த ஜென்மத்தில் கிடைச்சிக்கிட்டு இருந்தாலும் கூடிய சீக்கிரம் புண்ணிய கர்மத்துக்கான பலனை மிக பெரிய அளவில் நீ அனுபவிப்ப. உன் வாழ்க்கையிலையும் உன் மனசிலும் மகிழ்ச்சி நிலையாக குடிகொள்ளும்படி இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். துன்பம் வரும்போதும் பிரச்சனை வரும்போதும் நீ கலங்க வேண்டிய அவசியம் இல்லை என் செல்லமே. ஏன்னா உன் மனசை மட்டுமல்ல உன் வாழ்க்கையையும் இந்த வராகி அம்மா தான் தாங்கிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா உனக்கு தேவையான நல்ல விஷயங்களை நானே உனக்காக செஞ்சு தர்றேன். உன் தொழிலும் வருமானமும் பாவ புண்ணியமும் எல்லாமே எப்படி இருக்கணுன்றது ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டது. உன்னுடைய இறை நம்பிக்கையும் நேர்மையும் தூய்மையும் ஒழுக்கமும் கருணையும் தர்மமும் நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வழிநடத்தி வாழ வைக்கும். உன் வாழ்க்கையை நினச்சி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காம அமைதியாக இரு. நடக்கும் அனைத்தும் நன்மைக்கே நீ புரிஞ்சுக்கிட்டாலே உனக்கான நல்ல விஷயங்களை இந்த வராகி அம்மா நடத்தி கொடுத்துருவேன். எப்போதும் வாழ்க்கையில இன்ப துன்பம் இரண்டையும் சமநிலையில வச்சுக்க பாரு. இன்பம் வந்தா ஒரே அடியா துள்ளி குதிப்பதும், துன்பம் வந்தா மனம் வருந்தி சோர்ந்து போவதும் வேண்டாம் என் செல்லமே. உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் மிக சிறப்பாக இந்த வராகி அம்மா நான் கொடுக்கிறேன். இது வரைக்கும் பல வழிகளில் நான் உன் கூடவே இருந்து பேசிக்கிட்டு தான் இருக்கேன். சில சமயங்கள் சில மனிதர்கள் ரூபத்தில் வந்து பேசுகிறேன். சில சமயங்களில் உன் கனவு மூலமாக வந்து உனக்கு நல்லது நடக்குது, நீ ஒன்றும் கவலைப்படாதன்னு உனக்கு உணர்த்துறேன். எப்போது உன் மனம் கவலையில் ஆட்கொண்டிருந்தாலும் அல்லது மாயைகளால் மூடப்பட்டாலும் இந்த வராகி அம்மா உனக்காக ஓடி வருவேன்றதை புரிஞ்சுக்கோ. ஆனால் நீதானே அதை உணர மறுக்கிறாய். நான் உன் கூட இருக்கேன், உனக்கு நல்லது நடக்கும்னு முதல்ல நீ தான் முழுசா நம்பணும். உன் வாழ்வில் நடந்த இழப்புகளும் பிரிவுகளும் துன்பமும் எதுவுமே நிரந்தரம் இல்லை. இந்த வராகி அம்மாவும் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போகவில்லை என் செல்லமே. ஒரு காலத்துல உன்னை அளவச்ச அதே விஷயத்துல இப்போது நீ மிக பெரிய அளவுல பாராட்டு பெறும்படியாக நல்லதை நடத்தி தருவேன். உன் வேதனைகளையும் சோதனைகளையும் மாற்றி உனக்கான சந்தோஷத்தை இந்த வராகி அம்மா செஞ்சு தர்றேன். எப்போதும் மனம் திறந்து பேசு. உன் வாழ்க்கையில எல்லாமே சிறப்பாக அமையும்படி இந்த வராகி அம்மா நான் செய்வேன். உனக்கு நிம்மதியான நல்ல சந்தோஷமான வாழ்க்கையை அமைச்சு தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. நீ பேசுகிற ஒவ்வொரு சொல்லையும் நீ செய்கிற ஒவ்வொரு செயல்களையும் இந்த வராகி அம்மா பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். அதனால தான் நீ வடித்த ஒவ்வொரு கண்ணீரையும் காணிக்கையாக எடுத்துக்கிட்டே உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். அவங்கள போல வாழணும், இவங்கள போல வாழணும்னு நினைக்காம நீ நீயாக உன் வாழ்க்கையை ரொம்ப ரசித்து மன நிறைவோட சிறப்பாக தன்னம்பிக்கையோட வாழ ஆரம்பி. அந்த தன்னம்பிக்கை உன் வாழ்க்கைக்கான மிகப்பெரிய சாதனையை உண்டாக்கும். உன் இயல்பு மாறாம தூய்மையும் தைரியமும் கொண்ட என் பிள்ளையாக நீ இருந்துவிடு. இந்த உலகத்துல என்ன நடந்தாலும் நீ அமைதியா இருக்க கத்துக்கிட்டீன்னா எதுவுமே உன்னை பெருசா பாதிக்காது என் செல்லமே. உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தர்றேன். இனி ஒவ்வொரு அடியிலும் நான் உனக்கு அருள் செய்வேன். எப்போதும் தனித்தன்மையோட வாழ்க்கையை சிறப்பாக ஜெயிக்க பழகு. நீ கேட்பதையெல்லாம் உனக்கு தருவதற்காக இந்த வராகி அம்மா காத்துக்கிட்டு இருக்கும்போது உனக்கு என்ன கவலை?
கர்ம வினைகள் அனைத்தையும் முறியடித்து கஷ்டத்தை துரத்தி அடிச்சு உனக்கான சந்தோஷத்தை நான் தர்றேன். எந்த சூழ்நிலையிலையும் இன்னொருத்தட்ட போய் நீ கையேந்தி நிற்க வேண்டிய சூழ்நிலைய நான் உருவாக்கவே மாட்டேன் என் செல்லமே. நீ நம்பிக்கையோடையும் பொறுமையோடையும் இருந்தீனா இந்த வராகி அம்மா அதற்கேற்ற பலனை மிக பெரிய அளவில் கொடுப்பேன். உன் முயற்சிகளை நீ தொடர்ந்து செய்யும் போது நிச்சயமாக என் அருள் பரிபூரணமாக உனக்கு வந்து சேரும். எப்போதும் நீ சோர்ந்து போகாதே. எந்த மாயையும் உன் மனதை தடுக்க இயலாது. நல்லதே நடக்கும், என் வாழ்க்கையில நன்மைகளே கிடைக்குன்ற நேர்மறை எண்ணத்தோட நீரு. வராகி அம்மான்னு என்னை மனசுல நினச்சிக்கிட்டு கையெடுத்து கும்பிட்டு என்னை வணங்கினாலே நீ எங்கே போனாலும் என்ன செஞ்சாலும் நான் உனக்கு துணையாக வந்து நிற்பேன். நீ எவ்வளவு வேகமாக ஓடினாலும் இந்த வராகி அம்மா உன்னை கைவிட மாட்டேன் என் செல்லமே. என்னுடைய பரிபூரண அருள் எப்போதும் உனக்குள் கலந்துதான் இருக்கிறது. நீ எப்போது என்னை நம்பி வந்தாயோ அப்போதிலிருந்தே நான் உனக்கு துணையா பாதுகாப்பா அன்போட அனுசரணையா உன்னை சுத்தி சுத்தி தான் வந்துகிட்டு இருக்கேன். உன்னை சுத்தி இருக்கிறவங்க யாரையுமே இப்போது நம்ப முடியாத சூழ்நிலை இருக்கே. யாரை நம்புறதுன்னு தெரியலையேன்னு தவிச்சுக்கிட்டும் துடிச்சுக்கிட்டும் கலங்கிக்கிட்டும் குழம்பிக்கிட்டும் இருக்கக்கூடிய உன்னுடைய உணர்வுகளுக்கு இந்த வராகி அம்மா மதிப்பளிப்பேன். எந்த சூழ்நிலையிலையும் உன்னை கஷ்டப்படும்படி விட்டுட மாட்டேன். இப்போது கூட நீ கஷ்டப்படுறதையும் கவலைப்படுறதையும் தாங்க முடியாம பொறுத்து கொள்ள முடியாமல் தான் உன் தலையெழுத்தை மாற்றி எழுதுவதற்காக ஓடோடி வந்தேன் என் செல்லமே. உனக்குள்ளேயே இருக்கக்கூடிய இந்த வராகி அம்மா என்னை காண முடியவில்லையா? நான் உனக்குள்ள உன் மூச்சுல இதயத்துல துடிப்புல கண்ணீர்ல கலந்தே இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. நீ என் மீது கொண்டிருக்கும் பக்தி பொய் அல்ல. அது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவுக்கு உனக்கான மிகப்பெரிய அற்புதங்களை இந்த வராகி அம்மா நிச்சயம் செய்து தருவேன். நீ என்னை நம்புவதும் உன்னை நம்புவதும் ஒரே போலதான். ஏன்னா உனக்குள் தானே நான் குடியிருக்கேன். உன்னுடைய உடம்பை துன்புறுத்தியோ அல்லது நீ மனவேதனைப்படுவதோ கஷ்டப்படுவதோ தேவையில்லை. உன் உடம்பு வருத்தப்படுற அளவுக்கும் நீ உன் கண்டதையும் நினச்சி யோசிச்சு கவலைப்படாத. எப்போதும் மனசை மட்டும் முழு பக்தியோட இறை நம்பிக்கையோட வச்சுக்கிட்டீனாலே அது எனக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய பூஜையாகவும் எனக்கான படையலாகவும் தான் இருக்கும். வேற எதையுமே நான் உன்கிட்ட எதிர்பார்க்க மாட்டேன் என் செல்லமே.
உன்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை எல்லாமே எனக்கு நல்லா தெரியும். அது மட்டுமல்ல, தினமும் நீ அனுபவிக்கிற ஒவ்வொரு வலியையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். நிச்சயமா இப்போதே உன் வாழ்க்கை தலையெழுத்தை திருத்தி எழுதி உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தர்றேன். கண்டிப்பா உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். நீ உண்மையான அன்போட என் மேல முழு பக்தியோட என்னை நாடி வரும்போது நான் எப்படி உனக்கான நல்லதை செய்யாமல் இருப்பேன்? காலம் கடந்து போனாலும், நீ மனசுடைஞ்சு போய் நின்னாலும், உன் கனவுகளே கலைந்து போனாலும், உறவுகள் உன்னை விட்டு உதறி போனாலும், நான் உனக்காக எப்போதும் உன் கூடவே தான் இருப்பேன். அது மட்டுமல்ல, எந்த வகையிலும் உன் பலத்தை குறைத்து பலவீனமாக நீ போகும்படி விட்டுட மாட்டேன். எழுந்து தைரியமா நில்லு. முதல்ல உன் கண்ணுக்குள்ள மறுபடியும் நம்பிக்கையை கொண்டு வா. உன் இதயத்தில் மீண்டும் துணிவை வளர்த்துக்கொள். இது ஒன்றும் உன் வாழ்க்கைக்கான முடிவு கிடையாது. இப்போதுதான் நீ புது வாழ்க்கையை வெற்றிகரமாக துவங்கப் போகிறாய் என் செல்லம்.